இன்றைக்கி ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு தான் வந்திருக்கேன். இன்றைக்கி Cook with Comali எபிசோடில் அட்வான்டேஜ் டாஸ்க் வின் பண்ண பிரியங்கா அவங்களோட recipe vellattu thalaikari pirattal எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். சும்மா வாங்க வின் பண்ணாங்க, டேஸ்ட்டும் வேறு லெவல் போங்க. இதுக்கு தலைக்கறியை நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கப்பு தண்ணி விட்டு 8 விசில் ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பேன் வச்சு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயில் 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, ஆல் ஸ்பைசஸ், 20 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிட்டு மிக்சர் ஜாரில் சேர்த்து மைய அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ அதே பேனில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஆல் ஸ்பைசஸ், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பொடிசாக கட் பண்ண வெங்காயம், ஹாஃப் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு பொடிசாக கட் பண்ண தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதோட நம்ம அரைச்ச மசாலாவும் சேர்த்து இதையுமே நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. இப்போ அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் மிளகா பொடி, உப்பு தேவைக்கேற்ப 1 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, 1 ஸ்பூன் சீரகப்பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க, ரா ஸ்மெல் போக. இப்போ நம்ம வேக வச்சு வச்ச தலைக்கறியும் இதோட சேர்த்துக்கோங்க. ஸ்டாக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்த்திங்கன்னா குழம்பு மாதிரி ஆகிடும். ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இதை 10 நிமிஷம் மூடி போட்டு வேக விடுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி கீரை சேர்த்து நல்லா பெரட்டி எடுத்திங்கன்னா ஒரு சூப்பரான வெள்ளாட்டு தலைக்கறி பிரட்டல் ரெடிங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இந்த மாதிரி சுட சுட சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அப்படி இருக்கும் போங்க.